ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். மகாபெரிவாவின் அருளுரையை கேட்டு நாம் மகாபெரிவாவின் அருளை பெறுவோம். ஓம் மகாபெரிவா சரணம்.
द्वादशे कृतवान् षोडशे कृतवान् भाष्यं
षोडशे कृतवान् भाष्यम्।
द्वात्रिंशे गुरुरत्यगात् द्वात्रिंशे गुरुरत्यगात्
द्वात्रिंशे गुरुरत्यगात्।
गोविन्ददेशिकं गोविन्ददेशिकम्
गोविन्ददेशिकम्
उपास्य चिराय भक्त्या
उपास्य चिराय भक्त्या
तस्मिन् स्थिते
तस्मिन् स्थिते
विदेहमुक्त्या
विदेहमुक्त्या
अद्वैतशास्त्रम्
अद्वैतशास्त्रम् उपकल्प्य
उपकल्प्य दिशो विजित्य काञ्चीपुरे स्थितिमवाप स சங்கரார்யா.
काञ्चीपुरे स्थितिमवाप।
ஆதிசங்கராச்சாரியர் பாத யாத்திரை தான் அந்த காலம் நடத்திட்டு போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கேன். அப்போ இந்த வாகனங்கள்லாம் கிடையாது அந்த காலத்தில். அப்போ ஆறாயிரம் சிஷ்யன் கூடவே போனான் ஆச்சாரியர் பின்னாடியே அப்படின்னு சில கிரந்தங்களில் எழுதியிருக்கு. ஆறாயிரம் சிஷ்யர். ஆச்சாரியாளுக்கு முக்கியமாக ஒரு சிஷ்யன் தோட்டகாச்சாரியால் ஒருத்தர் இருந்தார். அந்த தோட்டகாச்சாரியன் ரொம்ப சாதுவாக இருந்தார். அவரும் அது அவளுடைய புத்துக்கிறது தான் தோட்டக்காச்சாரியர். சிற்பி கூட ரொம்ப சாதுவாக தான் பண்ணிட்டார் ஆச்சாரியர் தோட்டக்காச்சாரியர்.
அவர் வாயமும் இருப்பார். எல்லாரும் பாடம் சொல்றப்போ அவருக்கு ஒன்றும் தெரியா, இவன் ஒன்றும் தெரியாது இருக்குன்னு பாக்கி சிஷ்யாலாம் நினச்சிட்டு இருப்பார். பாக்கி சிஷ்யால் எல்லாரும் ஒரு நாளைக்கு சாஸ்திர பாடம் நடக்கிறப்போ இவ தோட்டக்காச்சேரியில் வரல, கொஞ்சம் நாழி வச்சு அவர் வரலையேன்னு ஆச்சாரியோட மனசில் நினச்சிட்டு இருந்தார். நினச்சிட்டு கொஞ்சம் பாடம் ஆரம்பிக்கல. அப்போ சிஷ்யா எல்லாம் அவர் வராது போனா என்ன, அவர் ஒன்றும் அவர் விஷயம் கிடைக்கிறவர் இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்றதுக்கு ஆரம்பிச்சார். உடனே ஆச்சாரியாளுக்கு அவர் பேரில் ஒரு கருணை உண்டாயிட்டு. கருணை உண்டாகி அப்படியே அங்கேருந்து ஒரு குதிச்சுண்டு தோட்டக்கம்னு ஒரு விருத்தம், ஒரு விருத்தம் தோட்டக விருத்தத்தை சொல்லிண்டு அதில் எட்டு ஸ்லோகம் சொன்னார். அந்த எட்டு ஸ்லோகம் தான் இதில் எழுதி வச்சிருக்கு. முதல்ல அந்த எட்டு ஸ்லோகத்தில் என்னுடைய
தோடகாஷ்டகம் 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 விதிதாகில சாஸ்திர சுதாஜில்.
அதில்
குரு புங்கவ புங்கவ குரு புங்கவ புங்கவ
ஜகதி மவித்தும் கரிதா கிருத்தய சம்ஸ்கிருத விசரந்தி மகாமகசா சலதா. பெரிய மகான்கள் எங்க பார்த்தாலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க. ஜகத்தியை மவித்தும் லோகத்தில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப தப்பு வழியில போகாம நேர் வழியில இருக்கிறதுக்காக, அவளெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக, லோகத்தெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக ஒரு உருவ எடுத்துண்டு, ஒரு சரீரமும் எடுத்துண்டு இங்கே சஞ்சாரம் பண்ற.
மகா பிரகாசமா இருக்கு. அவள் வர்றதே எத்தனையோ பேர் மகான்கள். ஜெகதீமவித்தும் கலிதாகத்தையா விசரந்தி மகாமகசா. மகாமகஸ் பிரகாசமா இருக்கிறவ லோகம் முழுக்க சஞ்சாரம் பண்றா. அவளுக்குள்ளே அப்படி எத்தனையோ பேர் மகான்கள் ஞானோபதேசம் பண்றதுக்கு வர. அவ ஊரெல்லாம் சுத்த வேண்டிய அவசியம் இல்லை அவளுக்கு. இருந்தா கூட லோகத்தை ரட்சிக்கிறதுக்காக, லோகத்தில் இருக்கிறவ நல்ல வழியிலே இருக்கணும்னு நல்ல வழி காட்டுறதுக்காக அது மாதிரி அவளுக்கு அப்பேற்பட்ட அநேக பேர் சஞ்சாரம் பண்ற லோகத்துல இது வரைக்கும் பூர்வத்துல. அதுக்குள்ள அந்த பிரகாசங்களுக்குள்ள சில பேர் நட்சத்திரம் மாதிரி பிரகாசிக்கிறார், சில பேர் கிரகங்கள்ல இந்த கால வேளையில சுக்கிரோதயம் வருது, அது பிரகாசமா இருக்குது. சந்திரன் இருக்கார். எல்லாரையும் கட்டும் தாங்கள் எப்படி இருக்கிறேன்னு கேட்டா ஆச்சாரியில ஸ்தோத்திரம் பண்றார். அஹிமாம் சூரியவர் எல்லாரும் எல்லா பிரகா அத்தனை பேரும் பிரகாச ரூபமாக தான் இருக்கா. ஆனால் தாங்கள் வந்து சூரியனை போல இருக்கு. சூரிய உதயத்துனா பாக்கி பிரகாசங்கள்லாம் மறைஞ்சு போயிடும். அப்படி சூரிய ஸ்வரூபமாக ஹிமாம்சுன சந்திரன், அஹிமாம்சுன சூரியன். சம்ஸ்கிருதத்தில் அஹிமாம் சூரிய விபாசி குரு
பவசங்கரதி
அப்பேற்பட்ட பவசங்கர தேசிக மீசரணம் அப்படின்னு தோட்டக்காச்சாரியர் குதிச்சுண்டு இந்த கை தாளம் போட்டுண்டு, தாளம் போட்டு சரியா இருக்கு இந்த ஸ்லோகம். ஜெகதீமவித்தும் கலிதா கிருத்தயோச்சரந்தி மகாமஹசரதா அஹிமாம் ஸ்ரீவத்ர விபாசி குரு பவசங்கர தேசிகமே அப்படின்னு எல்லாம் பிரகாசம். மகான்கள் எத்தனையோ பேர் இருந்து லோகானுகிரகத்துக்காக வரா. அவ்வளவு பிரகாசத்திலையும் சூரிய பிரகாசம் மாதிரி நீங்கள் அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு வர. வந்த உடனே பாக்கி சிஷ்யாளுக்குல்ல ரொம்ப மனசுக்கு நான் இப்படி இவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சமே அப்படின்னு விழுந்து விழுந்து ஆச்சாரியாலையும் நமஸ்காரம் பண்ற, தோட்டக்காச்சாரியாலையும் நமஸ்காரம் பண்ற, எல்லாரையும் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ற.
இந்த சங்கர ஜெயந்தி புண்ணிய காலத்தில் ஆதி சங்கராச்சாரியுடைய முக்கிய சிஷ்யாலெல்லாம் நாம் தியானம் பண்ணினோம்னா மகா விசேஷம். அதே நமக்கு ஒரு அடியாருக்கடியேன்னு தமிழ் சொல்றது, அடியாருக்கும் அடியேன்னு அப்படி. இந்த ஆச்சாரியாருக்கு இங்கே ஷண்மத ஸ்தாபனாச்சாரியார்னு ஒரு பேர். ஆறு மொத்தம்னு சொல்றது. முக்கியமா விஷ்ணு உபாசனை, சிவோபாசனை, தேவியினுடைய உபாசனை, இது மூணும் சேர்ந்து ரத்ன திரயம்னு பேர். மூணு ரத்னங்கள், தேவி, என்னென்ன
விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு.
சிவன், விஷ்ணு, இந்த மூணு தான் நாம் உபாசிக்கிறோம். ஒன்றும் தேவி உபாசனை பண்ணுறோம், லவன சிவோபாசனம், லவன விஷ்ணு உபாசனம், இதெல்லாம் ஆச்சாரியர்கள் சேர்ந்து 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 இந்த காஞ்சி கஷேத்திரத்தில் ஒன்று தான் மூணும் இருக்கு. வரதராஜ சுவாமி இருக்கார், காமாட்சி இருக்கா. இந்த ஊர்ல ஒரு சிவன் கோவில் ஏது அம்பாள் கிடையாது. இந்த ஊர்ல இந்த இந்த எல்லைக்குள்ளே, காஞ்சி நகர எல்லைக்குள்ள அம்பாள் கர்ப்பகிரகமே கிடையாது. ஏகாம்பரேஸ்வர் சிவன், வரதராஜர் விஷ்ணு, காமாட்சி அம்பாள், இந்த மூணும் சேர்ந்து இந்த காஞ்சி கஷேத்திரம் எல்லாம் சேர்ந்து மொத்தம் காஞ்சி கஷேத்திரம். நான் சில புஸ்தகங்களில் பார்த்துருக்கேன். சில புஸ்தகங்கள்ல ஆச்சாரியார் காஞ்சி கஷேத்திரத்தை முக்தி கஷேத்திரம்னு இங்கே வந்து சித்தி அடைஞ்சார் ஒரு புஸ்தகத்தில் பார்த்துருக்கேன். சுப்பிரமணிய சுவாமி இருக்கார், குமரகோஷ்டம் இருக்கார். குமரகோஷ்டத்தில் சுப்பிரமணிய சுவாமி கூட இருக்கார். எல்லா சுவாமிக்கும் முக்கியமான கஷேத்திரம் காஞ்சி கஷேத்திரம். பிருத்வீதவர்னு பிருத்வீதவர்னு ஒரு ஆச்சாரியார். அந்த பிருத்வீதவாச்சாரியார் அவளும் காஞ்சியிலேயே வந்து ஆச்சாரியால் காமாட்சியை பிரதிஷ்டை பண்ணிட்டு இங்கே சித்தி அடைஞ்ச உடனே பிருத்வீசவரும் இங்கேயே வந்து இங்கே பிருத்வீஸ்வர பாரதின்னு பேர் அவர், அவளும் சித்தி அடைஞ்சிட்டார்.
அதுக்கப்புறம் இன்னொரு புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அந்த புஸ்தகத்திலே வித்யாரண்யாலே காஞ்சிபுரத்துலேருந்து ஹம்பி விருபாட்சத்துக்கு போய் இங்க ரெண்டு மட்டத்தை ஸ்தாபனம் பண்ண, அதுக்கப்புறம் திரும்பி காஞ்சிபுரத்துக்கே வந்து இங்கேருந்து கைலாசத்துக்கு போயிட்டார் அப்படின்னு இன்னொரு புஸ்தகத்தில் எழுதி. அது எல்லாம் பிரமா சரியா இருந்ததுன்னா ஆச்சாரியார், பிருத்திதரர், வித்யாரண்யர் எல்லாருமே இந்த காஞ்சி கஷேத்திரத்தை மோட்ச. பாக்கி எல்லா க்ஷேத்திரங்களும் உத்தர தேசத்தில், தட்சிண தேசத்துல ஒரே ஒரு க்ஷேத்திரம் தான் மோட்ச க்ஷேத்திரம். நதியும் அப்படிதான், கங்கையாச்சு யமுனையாச்சு, கோதாவரி சரஸ்வதி, நர்மதா சிந்து காவேரி, அது ஒன்று. அதுவும் இங்கேதான் தெற்க காவேரி ஒன்று தான், காஞ்சி ஒன்று தான் ஒரு மோட்ச கஷேத்திரம். சப்த சிந்து நதிகளுக்குள்ளே இந்த க்ஷேத்திரம். அதனால இந்த வருஷம் ராஜாங்கத்திலேயே இதை அங்கீகாரம் பண்ணி ஆச்சாரியருடைய ஜெயந்தியை சர்வஜனங்களும் கொண்டாடினாங்க. எல்லாரும் அமோகமாக நடந்துட்டு இருக்கு, எல்லாருக்கும் சந்தோஷமா நடந்தது.